வா.
ஆ.
கிங் ஆஃப் லவ் ஏன்பா நான் அப்படியே ரூபன் கொஞ்சம் மரியாதையாக பேசினா நல்லாயிருக்கும். ஹாய்.
அவங்க கிட்ட எல்லாம் மரியாதை எதிர்பார்க்கவே முடியாது.
மிகவும் தவறான காரியம் இல்லை.
ம்.
ம். நான் வாக்கிங் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
இது ஒரிஜினல் ஐடி தான்டா அந்த கிழவி கிட்ட சொல்றேன்.
ஆ போங்க. என்ன திமிரு பற்றியா ஃபேக் ஐடிக்கா? ம். நம்ம அரண்மனைக்குள்ளே வந்தால் இப்படி தான் இருக்கும்.
ஐயோ, எதுக்குப்பா இப்படி எல்லாம் வரீங்க? நான் சிரிக்கிறது இல்லை, எனக்கு சிரிப்பு வராது.
ம்.
நான் அழ போறேன்.
ఏయ్, ఎందుకు అట్ట చెప్తా ఉన్నా పట్టు.
சிரிப்பு நான் என்னன்னே தெரியல.
கன்னியாகுமரி ஹாய் சுரேஷ்.
தூக்கம் வருதுங்க.
ஏம்மா நைட்டில் தூக்கம் வராதா?
ஆ, பஞ்சநாதன். அதனாலதான் அப்படியே உக்காந்துருக்கிறேன். கொஞ்சம் உடம்பு பேக் பெயின், அதான்.
వాళ్ళకి అన్ని
அதனால அப்படி இருக்கேன் சோகமா.
ஆமாம் பிரதர், என்ன பண்ணுறது? கூரை வீடாக இருந்தாலும் நம்மளோட வீடு இல்லையா?
எல்லா டைமும் சிரிப்பு வர முடியாது.
கார்த்திகா சிஸ்டர் ஹாய்.
பாருங்க, மேகம் பாருங்க.
சும்மாடி நான் வாக் பண்ணுறோம்.
மேல ஒரு நட்சத்திரம் தெரியுது பாருங்க.
డాడీమా దీంట్లో చూస్తే వద్దా? అదే చాలా దాంట్లో పెట్టని ఇస్తుంది.
இந்த சரி, దీని పెట్టు, నువ్వు పెట్టు. அது முதல்ல தள்ளிட்டு மறுபடியும் போடு. நீவே.
நீங்கள் ஐயோ அப்படியே ரிப்ளை பண்ண.
ஆமா.
எப்போ மாதேஷ் சொல்லுப்பா பண்ணுறோம். என்ன சொன்னீங்க மாதேஷ்? சொல்லுங்கோ. நான் வாக்கிங் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். வாக்கிங் ஸ்லோமோ, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஃபேக் ஐடி தொல்லை தாங்காது. அதனால் நல்ல ஐடியிலேருந்து எனக்கு வருகிற கமெண்ட்டுக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டு அப்படியே வாக்கிங் பண்ண போகிறேன். நிம்மல் பார்க்குறா நம்ம வாக்கிங் பண்ணுறது சரியா? ஃபோன் கரெக்டாக உட்காந்துருக்கான்னு தெரியலையே. எப்படியாவா சாப்பிட்டீங்களா டாடி? இப்போ ఈ ప్లేట్లో ఎత్తి లోపల పెట్టాలన్నా ఇక్కడే ఉన్నాయా?
ம். இது పెట్టేస్తుంది.
అన్నం ఉందే. ఎంత కొంచెం కొంచెం சாப்பிட்ருக்காங்க பார்த்தியா?
అదే కొంచెం సేపు. ம்.
பட்டு தங்கம் ஏன் தங்கம் இப்போதான் தனியாக உட்காந்துருக்கேன்?
அவளை கூப்பிடுங்க, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
பட்டுக்கா ஏன்?
ம். சோகமா இருக்காளே.
அவ எப்பவுமே சோகமான குயின் தான் அவ. அவ போனையா பெருச்சாலி எப்படியோ பார்த்துட்டாங்க.
அந்த ஒரு கால் செருப்பு அங்கே இருக்க போல இருந்தா ஒன்றா சேர்த்து விடு. சென்னை தான். ஆமாம் ஆமாம் பிரதர், சென்னை தான். கண்ணாடி இல்லை பிரதர், வாங்கி போட்டுக்கிறேன், இப்போ இல்லை. ஆமாம் பிரதர், இருக்கீங்களா? அப்படியே சும்மா வாக் பண்ணுவோம். இந்த பாருங்க, எப்படி போகிறேன், இந்த பக்கம் போகிறேன். நான் போகிற பக்கத்தை அப்படியே பார்ப்போம். கேட்ச் பண்ணுங்க, ஃபாலோ மீ. அப்படியா Madesh, thank you Madesh, thank you. அப்படியே வாக்கிங் போகிறேன். வீடியோ பண்ணுறீங்களா? ஏதோ போட்டுட்ருக்கேன் பிரதர், ரொம்ப ஒன்றும் போடலை, பட் ஸ்டில் ஏதோ ஒன்று போட்டுட்ருக்கேன். எதுக்குமே டைம் இருக்கிறது இல்லை. மோஜி பக்கம் தலை வச்சு கூட படுக்கிறது இல்லை, அவ்வளோ டைம் இல்லை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? ரொம்ப சந்தோஷம் நம்ம லைவுக்கு தேடி பிடிச்சி வந்ததுக்கு. மோஜிக்கு அப்புறம் ஹாய் ஹலோ, லைக் போடுங்க, லைக் போடுங்க. நேபாள் வரும்போதே அருமையாக இருக்குது. Super sister, thank you brother. Madhesh, நீங்கள் எதுவுமே கமெண்ட் பண்ணல, என்ன போட்டிருக்கீங்க சொல்லுங்கள். உங்களது தமிழ் பேச.